மீன ராசி மீன லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் மீண்டெழும் சக்தியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவானவர் ஐந்து என்ற பாவத்திற்கு அதிரடியாக வந்து உச்சநிலையை பெற்று அவருடைய பாக்கிய பார்வையால் ராசியை பார்த்து ததாஸ்து அப்படின்னு வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்க போவாயி போவார்.
போகிறார்.
அதே நாலாம் இடத்துக்கே போவார். ஐந்து நாலு என்ற இடங்களில் பயணிப்பார். சனி வந்து ஜென்ம சனியாக இருந்து உங்களுக்கு நிறைய அழுத்தங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எதுவுமே கண்ணுக்கு புலப்படலை, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியலையேம்மா, நாங்கள் இந்த பிறவி எதுக்குமா எடுத்தோம் அப்படின்னு வந்து அங்கலாய்க்கக்கூடிய மீன ராசி லக்னத்திற்கு ஒன்பது பத்து என்ற இடங்கள்ல எட்டை கடந்து மெது மெது மெதுவாக இந்த மூணு மாதம் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஐப்பசி மாதத்தை கடந்துருச்சு, அக்டோபரை கடந்துருச்சுன்னா உங்களுக்கு சனியும் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிடும். ரொம்ப வக்ரமாகி ஜென்மத்தில் உட்கார்ந்து நிறைய ஒரு ப்ரெஷர் அழுத்தத்தை கொடுத்து கொடுத்தவருக்கு அந்த தலையில் வெயிட் இருந்தாலும் பரவாயில்ல நான் கடந்துருவேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்க போகுது. ஏன்னா அவங்க லக்னமும் ராசியும் ஃபேவராக இருக்கும்பொழுது, அவங்க ஒரு நட்பு கிரகங்களாக இருக்கும் பொழுதும், அது இருக்கக்கூடிய பொசிஷனும் நல்லா இருக்கும் பொழுது, இந்த ஆப்டான லக்னங்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன்கள் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு மூளை இருக்கும். அப்படி ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து பன்னிரு ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பயிற்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பயிற்சியும் அப்புறம் அவர் வக்ரமாகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பயிற்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. மீன ராசி மீன லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் மீண்டெழும் சக்தியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவானவர் ஐந்து என்ற பாவத்திற்கு அதிரடியாக வந்து உச்சநிலையை பெற்று அவருடைய பாக்கிய பார்வையால் ராசியை பார்த்து ததாஸ்து அப்படின்னு வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்க போகிறார். இந்த தொண்ணூறு நாட்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உத்வேகமும் புதிய சக்தியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் வக்ரமாகி போவார், அதே நாலாம் இடத்துக்கே போவார், ஐந்து நாலு என்ற இடங்களில் பயணிப்பார். சனி வந்து ஜென்ம சனியாக இருந்து உங்களுக்கு நிறைய அழுத்தங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எதுவுமே கண்ணுக்கு புலப்படலை, எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியலையேம்மா, நாங்கள் இந்த பிறவி எதுக்குமா எடுத்தோம் அப்படின்னு வந்து அங்கலாய்க்கக்கூடிய மீன ராசி லக்னத்திற்கு இந்த நாட்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று எட்டு கூடியவர், தனஸ்தானாதிபதி செவ்வாய், பாக்கியாதிபதியுமான செவ்வாய் உங்களுக்கு அவரும், அதே போல் புதன் நாலு ஏழுக்குரியவர், சுகஸ்தானாதிபதி கலத்தரஸ்தானாதிபதி, சூரியன் உங்களுக்கு ஆறு உத்தியோகன்ற இடத்துக்கு சொந்தக்காரர். இவங்கெல்லாம் அந்த கேதுவின் பிடியில் மாட்டி இன்னும் அதிகப்படியான தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல பலன்கள் ஒன்று ரெண்டு கூட நடக்கலாமா, ஏதோ எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டோம், ஒரு கண் தெரியாத திக்கு தெரியாத காட்டில் அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய நிலையில் இருந்தவர்களுக்கு இப்போ அழகாக அந்த கிரகங்கள் அப்படியே மெல்ல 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 விலகி அப்படியே கடந்து வரப்போகுது. எட்டு ஒன்பது பத்து என்ற இடங்கள்ல எட்டை கடந்து மெது மெது மெதுவாக இந்த மூணு மாதம் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஐப்பசி மாதத்தை கடந்துருச்சு, அக்டோபரை கடந்துருச்சுன்னா உங்களுக்கு சனியும் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிடும். ரொம்ப வக்ரமாகி ஜென்மத்தில் உட்கார்ந்து நிறைய ஒரு ப்ரெஷர் அழுத்தத்தை கொடுத்து கொடுத்தவருக்கு அந்த தலையில் வெயிட் இருந்தாலும் பரவாயில்ல நான் கடந்துருவேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்க போகுது. இப்போ அதிசாரத்தில் வந்த குரு பார்த்து அதை கொஞ்சம் சாந்தப்படுத்தி மட்டுப்படுத்துவார். அப்போ இப்போ மீனம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அவங்கவுங்க வயதுக்கேற்ற மாதிரி இப்போ ஒரு மாணவராக இருந்தால் ஒரு நல்ல படிப்பில் ஒரு தடை இருந்தது அது போயிடும். ஒரு இளைஞராக இருந்தால் ஒரு நல்ல வந்து ஒரு கெரியர், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டால் போதுமா, கஷ்டம் இருக்க தான் போகுது, நிறைய சண்டை வருது, இருந்தாலும் என் கணவனையும் என் ஃபியான்சியையும் நான் விட்டு கொடுக்க முடியாது, எனக்கு அவங்க வேணும் அப்படின்றவங்க இப்போ விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு சூழலையும் அது புரிதல் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே ஒரு இல்லத்தரசிகளாக இருக்கிறோம், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, யாருக்கு என்ன நல்லா செஞ்சாலும் ஒரு நல்ல பேரே கிடைக்க மாட்டுது, எங்கேயும் வந்து ஒரு அசிங்கம் அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கிறோம், நிறைய வந்து முயற்சி பண்ணியும் ஒரு நன்மை நடக்கலை எல்லா வகையிலையும் அப்படின்றவங்களுக்கு ஒரு நல்ல செயல்கள் குடும்பத்துலேயும் சரி உறவுகளையும் சரி அப்படியே கொஞ்சம் ஒரு பாலிஷ்டாக போகிறது. இதே வந்து ஒரு நடுத்தர வயதில் இருக்கிறாங்க ஒரு ஆண்கள், ஒரு குடும்ப தலைவனாக இருந்தால் என் குடும்பத்தை நான் தலைநிமுறை வைக்கணும், நிறைய இந்த ஒரு விசேஷ நாட்களில் செலவு என்னால் கட்டு தாங்க முடியலம்மா அப்படின்றவங்களுக்கு அந்த வருமானத்தை அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குது. ஏன்னா பன்னெண்டில் ராகவும் இருந்து அதை மிகைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த செலவுகளை மட்டுப்படுத்தி அந்த செலவுகளுக்கான ஒரு வருவாயை வந்து கிடைப்பது இந்த காலகட்டம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் கடன் கடன் வாங்கியிருந்தா கூட இப்போ வரக்கூடிய கா காசில் கொஞ்சம் கடனையும் கொடுத்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல. கையில் வரக்கூடிய பணத்தில் நம்ம கடனையும் அடைத்து நம்ம தேவைகளையும் பூர்த்தி ஆகும்பொழுது அங்கே ஒரு சின்ன சந்தோஷம் இதையெல்லாம் தரக்கூடிய இலக் கடனாக கேட்டிருக்கோம்னாலும் இந்த கடன் இப்போ தரக்கூ வரக்கூடிய சூழலையும் மீனத்துக்கு தருதுன்னலாம். அப்போ இந்த நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் மாற்றம், மைக்ரேஷன், இடமாற்றம், லொக்கேஷன் சேஞ்சு, அதே போல் திருமண உறவுல பிரச்சனைகளை நீக்கி கொடுப்பது, திருமணம் அமைவது, குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு புதுப்பித்து கொடுப்பது, நல்ல முதலீடு, பயணத்தால் லாபம், பொருளாதார மேன்மை, நல்ல ஒரு ஹெல்த் இஷ்யூலெல்லாம் இருந்ததை அதெல்லாம் கண்டுபிடிச்சி என்ன நோயினே தெரிலம்மா, பணம் பாட்டுன்னு செலவாகுது, ஆனால் குணம் அடைஞ்ச பாடில்லை அப்படின்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பது, சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, ஒரு சொத்து உள்ளூரில் இல்லை வெளியூரில் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துவது, ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லையான ஒரு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கி கொள்வது, வாடகை கொடுத்தே என் வாழ்நாள் போயிருமா அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருக்க மீனத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் சுக சௌகரியங்களை உடனடியாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பையும் தரும். நீங்கள் வந்து ஒரு மீன ராசியில் இருந்து இந்த ஆப்டான லக்னங்களுக்குள்ளே வரும்பொழுது ஒரு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இந்த பலன்கள் உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்திகள் சனி ராகு கேது இல்லாமல் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அருமையான பலன்களை அட்டகாசமாக மீனம் பெற்றுக்கொள்ளுதுங்களாம். இதே வந்து ஒரு மீனம், கும்பம், விருச்சகம், சிம்மம், நம்மளுக்கு கடகம், மேஷமாக இருக்கிற பட்சத்தில் இது ஒரு இழுபறியாகவே இருக்கும். பொறுமை, நிதானமாக ஒவ்வொரு செயலையும் ஒரு மூவ் ஆன் பண்ணுறதை வந்து உங்கள் மூவே வந்து ரொம்ப ஸ்லோவாக ஸ்டெடியாக நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிடணும். ஏன்னா உங்கள் லக்னமும் ராசியும் ஃபேவராக இருக்கும்பொழுது, அவங்க ஒரு ந நட்பு கிரகங்களாக இருக்கும் பொழுதும், அது இருக்கக்கூடிய பொசிஷனும் நல்லா இருக்கும் பொழுது, இந்த ஆப்டான லக்னங்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன்கள் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு மூளை இருக்கும். அப்படி இல்லை எல்லாத்துலேயும் ஒரு சிக்கல் இருக்குது, ஒரு லேக் இருக்குதுன்னும் பொழுது கொஞ்சம் நம்ம வந்து ஒரு கவனம் அதிகம் இருக்க வேணும், ஒரு அடக்கமாக போயிடணும், ஒரு அமைதியாக போயிடணும். நிறைய வந்து இந்த சேரிட்டி தான தர்மங்களை செய்யும்போது நம்மளுக்கு வரக்கூடிய அந்த தீய வினைகளும் நல்வினைகளாக மாறி நம்மளை தற்காத்து கொள்ள ஒரு வழிவகைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய மீனம் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன் பெரியவங்க கிட்ட, தான தர்மம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன். பெருமாள் கோயிலில் போய் அந்த சடாரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோயிலில் வந்து சாஷ்டாங்கமாக ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்கமாக விழுவாங்க, பெண்களாக இருந்தால் இந்த தலை வந்து தரையில் படுற மாதிரி வைத்து வணங்கும் பொழுது இந்த ஜென்ம சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு நீங்கள் மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். மீன ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது மூணுல இருந்து நாலரைக்குள்ள தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்க வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்கு. இந்த நேரத்தை தவற விட்டுறோம், நாங்கள் வந்து ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபதுக்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் ஆறு மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்டு கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆழ் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்றதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும், நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.